ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் இஞ்சி சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் இஞ்சி அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும், அது மட்டும் இல்லாமல் இஞ்சி தோல் வந்து நல்லதா கெட்டதா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video is sponsor by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆன்லைனில் க்ராசரிஸ் பை பண்ணுவோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் போயிட்டு க்ராசரிஸ்லாம் பை பண்ணுவோம் இல்லைங்களா? நமக்கு தேவையான பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் சூஸ் பண்ணி பை பண்ணுவோம். அதே மாதிரி இந்த ஆப்லேயும் போயிட்டு நமக்கு தேவையான பிராண்டட் ஐட்டம்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இதனுடைய ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்க இந்த இமேஜை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நமக்கு தேவையான பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டால் பண்ணுற லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஆன்லைனில் ஷாப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி உணவின் கூடுதல் சுவைக்காக மட்டுமல்லாமல் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. இஞ்சியில் எண்ணற்ற சத்துக்கள் இருந்தாலும் இதனை அதிகமாக யூஸ் பண்ணும்போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இஞ்சி எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு நறுமணப் பொருள். இஞ்சி இல்லாத வீடு இருக்கவே முடியாது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இஞ்சி பயன்பட்டு வருகிறது. குறிப்பாக எல்லா நான்வெஜ் சாப்பாட்லேயும் இஞ்சி கண்டிப்பாக சேர்த்துருப்பாங்க. இஞ்சி நிறைய சாப்பிட்றதுனால என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கலாம். இரத்தப்போக்கு. அதிகமாக சாப்பிடுவதால் இரத்தப்போக்கு ஏற்படலாம். இஞ்சியில் உள்ள பிளேட்லெட் எதிர்ப்பு பண்புகள் காரணமாக இரத்தப்போக்கு ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் கிராம்பு மற்றும் பூண்டுடன் சேர்த்து இஞ்சியை வந்து சாப்பிடும்போது இரத்தப்போக்கு ஏற்படுறதுக்கு ரொம்ப அதிகமாகவே சான்சஸ் இருக்குது. அடுத்து நெஞ்செரிச்சல். இஞ்சி அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் போது லேசான நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தலாம். இந்த நெஞ்செரிச்சலால் வயிற்றுப்போக்கு போன்ற பிற பக்க விளைவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து வயிற்றுப்போக்கு. இஞ்சி சாப்பிடுவதால் செரிமானம் அதிகமாக சீக்கிரமாகவே நடக்குது. இஞ்சியை அதிக அளவு உட்கொள்ளும் போது குடல் செயல்பாட்டை வந்து சீக்கிரப்படுத்துது மற்றும் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறது. இது பெரும்பாலும் உடல் பலவீனத்திற்கு வழிவகுக்கிறது. அடுத்ததா இதய பிரச்சனைகள். அதிகமாக இஞ்சி சாப்பிடுவதால் இதய துடிப்பு அதிகமாகும். இது இரத்த அழுத்த பிரச்சனை மற்றும் மாரடைப்புக்கு வழிவகுக்கும். மேலும் மங்கலான கண் பார்வை, தூக்கமின்மை பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுது. அடுத்து தோல் மற்றும் கண் ஒவ்வாமை. இஞ்சி நிறைய சாப்பிட்றதுனால ஏற்படும் அடிப்படை பக்க விளைவுகளில் தோல் வெடிப்பு, கண் சிவத்தல், மூச்சு திணறல், அரிப்பு, வீக்கம், கண்களில் அரிப்பு மற்றும் தொண்டை அசௌகரியம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கர்ப்பகால பிரச்சனை. இஞ்சி ஒரு நாளைக்கு நம்ம நாலு கிராம் தான் யூஸ் பண்ணணும். அதுலேயும் கர்ப்பமானவங்க ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே அவங்க யூஸ் பண்ணி எடுத்துக்கும் போது கருசிதைவு அபாயத்திற்கும் ஏற்பட வழிவகுக்கும். எனவே கர்ப்ப காலத்தில் அதிகமாக இஞ்சியை சாப்பிட்றது குறைச்சிக்கணும். அடுத்து வயிற்று வலி. இஞ்சியில் இருக்கும் ஜிஞ்சரால் அப்படின்ற அமிலம் அதிகமாக சுரப்பதுனால வயிற்று பகுதியை எரிச்சலடைய செய்கிறது.
அடுத்ததா தாய்ப்பால். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு இஞ்சி பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பால் சுரப்பதை அதிகரிக்கிறதுக்கு இஞ்சி ஒரு முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. ஆனால் தாய்ப்பால் கொடுப்பவர்கள் இஞ்சி அதிகமாக சாப்பிடும்போது சில சமயங்களில் குழந்தைகளினுடைய பெருங்குடல் வந்து அழற்சியை ஏற்படுத்தும். இதனால் குழந்தை எதுக்கு அழுகுதுன்னே தெரியாமல் காரணமின்றி அழக்கூடும். சரிங்க, இது வரைக்கும் இஞ்சி அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படும் பக்க விளைவுகளில் சிலவற்றை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியுடைய தோல் வந்து நல்லதா கெட்டதா, இஞ்சி தோல் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். உணவில் இஞ்சினுடைய தோலை நீக்காமல் அப்படியே பயன்படுத்தினா மிகவும் நல்லது. இஞ்சினுடைய உள்பகுதியில் இருக்கிறத காட்டிலும் வெளிப்பகுதியில் இருக்க தோலில் ரெண்டு மடங்கு அதிகமாக சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இஞ்சினுடைய தோலை ஏன் சீவுறோம்? இஞ்சி மேலே இருக்க அழுக்கு, மண் இதெல்லாம் போகணும் அப்படின்றதுக்காக தோல் சீவுறோம். அது மட்டும் இல்லாமல் இஞ்சினுடைய தோலை அப்படியே நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது அதனுடைய சுவையை வந்து கெடுக்கிற தன்மையும் இந்த தோலுக்கு இருக்குது. அதனால் நம்ம வந்து இஞ்சி தோலை சீவுறோம். அது மட்டும் இல்லாமல் அதிகமான வாசனை வரக்கூடியதும் இருக்குது. இஞ்சி தோலோட போடும்போது நம்ம உணவில் அதிகப்படியான வாசனை வருகிறது. ஸோ அதனால தான் நம்ம இஞ்சினுடைய தோலை நீக்கிறோம்.
இஞ்சி தோல் சாப்பிட்டா ஆபத்து, விஷம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இஞ்சினுடைய தோலில் அதனுடைய சதைப்பகுதியை காட்டிலும் ரெண்டு மடங்கு அதிகமாக சத்துக்கள் இருக்குன்றதுனால, அதிக வாசனை தருதுன்றதுனால, உணவுடைய சுவையை கெடுக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம இஞ்சினுடைய தோலை வந்து நீக்கிறோம். இஞ்சி தோல் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமலுக்கு மருந்தாக பயன்படுது.
மழைக்காலத்தில் அடிக்கடி சளி இருமல் எல்லாருக்குமே வரும். இந்த இஞ்சி தோலை பயன்படுத்தி அந்த சளி இருமல்ல இருந்து நம்ம விடுதலை ஆகலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி தோலை உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கணும். அந்த பொடியுடன் ஒரு ஸ்பூன் ஹனி சேர்த்து டெய்லியும் காலையில் சாப்பிட்டு வரும்போது சளி இருமல் இதிலிருந்து நிவாரணம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சினுடைய தோல் வந்து இயற்கை உரமாகவும் பயன்படுகிறது. இந்த இஞ்சி தோலை நம்ம வீட்டில் மொட்டை மாடி இல்லைன்னா வீட்டில் தொட்டிகள் அந்த மாதிரி வச்சு நம்ம செடி வளர்க்கும் போது அந்த செடிக்கு உரமாக பயன்படுத்தலாம். இதில் உள்ள பாஸ்பரஸ் செடிகளின் வளர்ச்சியை தூண்டுகிறது. மேலும் பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படுகிறது. இதுதான் இஞ்சி தோலுடைய பயன்கள். இந்த வீடியோவில் இஞ்சி அதிகமாக சாப்பிட்டா என்ன நடக்குன்றதையும் பார்த்தோம், இஞ்சி தோல் நல்லதா கெட்டதா அப்படின்றதையும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஆல்ன்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இஞ்சி பற்றின உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு, அவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.